வணக்கம், நான் உங்களுடைய ஆத்ம நண்பன். 2024 வருஷம் பிறந்துருச்சு. ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், ஐஸ்வர்யம், ஆனந்தம், மகிழ்ச்சி அத்தனையும் கிடைச்சு குடும்ப சுகம் கிடைத்து செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி அடைய வாழ்த்துக்கள். 2024 ஆங்கில புது வருடத்துக்கு நாங்கள் புது வருடம் தொடங்கினதுக்கப்புறம் தான் வீடியோ போடுறோம். அதனால் அதுக்கு தாமதமாக தான் உங்களுக்கு வீடியோ வரும், தவறாக நினச்சிக்காதீங்க. பொதுவாகவே இந்த பொது பலன்கள் பார்க்குறது சரியா தவறா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, இந்த பொது பலன்கள் ரெடிமேடு சட்டை மாதிரி, ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. 10 வயசு குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ்ஸை கேட்குறோம் அப்படின்னா எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரி உடல்வாக இருக்காது. ஒரு குழந்தை குண்டாக இருக்கும், ஒரு குழந்தை குட்டையாக இருக்கும், ஒரு குழந்தை நெட்டையாக இருக்கும். இந்த பொது பலன்களை யார் பார்க்கலாம் யார் பார்க்கக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா தனி மனித ஜாதகம் இருக்கணும், தயவு செய்து பொது பலன்களை பார்க்காதீங்க. உங்களோட தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம் இதெல்லாம் லக்கணத்தை அடிப்படையாக வச்சு பார்த்து அந்த தசா புத்தி அந்தரநாதன் கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்னு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் துல்லியமான 100% பலன்களை எடுத்து பார்க்க முடியும். ஆனால் அந்த பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் யார் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எங்களுக்கு ஜாதகமே சின்ன வயசுலேருந்து கிடையாது, இல்லை வயோதிகம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஞாபகம் இல்லை, ராசி மட்டும்தான் எங்களுக்கு தெரியும், இல்லை ஜாதகத்தை தொலைச்சிட்டோம் ராசி தெரியும், இல்லை நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் மட்டும் இந்த பொது பலன்களை பாருங்கள். இந்த பொது பலன்கள்ங்கிறது 100ல் 20 அல்லது 30% மட்டுமே எல்லா மனிதரோட வாழ்க்கையில பொருந்தி போகும். தனி மனித ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்குது, தசை, புத்தி, அந்தர்நாதன் எப்படி இருக்கிறாரு, அவர் கோச்சாரத்தில் இப்போ எப்படி இருக்கிறார், இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது மட்டுமே துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். மனதில் இருந்து தான் எண்ணங்கள் பிறந்து செயலாக்கம் அடைகிறதுனால மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வச்சு தான் sani peyarchi, ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி, ஆண்டு வருட பொது பலன்கள்லாம் பார்க்குறோம். ஏன்னா அந்த உடம்புக்காகவும் இந்த மனதுக்காகவும் தான் நம்ம எல்லா விஷயத்தையும் செய்கிறதுனால சந்திரனை அடிப்படையாக வச்சு, அதாவது ராசி அடிப்படையாக வச்சு தான் இது மாதிரி பொது பலன்கள் நம்ம பார்க்குறோம். ஆனால் தனி மனித ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னம் மட்டும்தான் பிரதானமான விஷயமா எடுத்துக்கணும். லக்னம் கெட்டு போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் லக்னாதிபதி 6, 8, 12 மறைஞ்சிருக்கிறாரு, அல்லது லக்னத்திலே பாவகிரகங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் ராசியாக இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வச்சு நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். அப்போ மனம்தான் எல்லா விஷயத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி நம்மளோட முன்னோர்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அந்த மனது கெட்டு போகாமல் இருந்துச்சுனாவே தீர்க்கமான முடிவெடுத்து திட்டவட்டமாக ஒரு காரியத்தை செஞ்சு முடிச்சிடுவாங்க. மனிதனோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயமும் 9 கிரகத்துடைய கதிர்வச்ச ஆகர்ஷண சக்தியை வாங்கி தான் மனிதன் இயங்குறான். அப்படிங்கிறதுனால மனிதனை இயக்கக்கூடிய கிரகங்களை வச்சு நம்ம பொது பலன்களை நம்ம எடுக்கிறோம். இந்த பூமியில் நம்ம பிறக்கிறதுக்கான முழுமையான காரணமே நம்ம கர்ம வினை அனுபவிக்கிறதுக்காக மட்டும்தான். அப்போது நம்ம வாழ்க்கையில் கர்ம வினை அனுபவிக்க வந்திருக்கக்கூடிய நம்மளுக்கு எல்லா விஷயம் சிறப்பாக நல்லதாகவே நடக்கும்னு சொல்ல முடியாது. நம்ம வாழ்க்கையில் 90% விஷயங்கள் ஏற்கனவே மேலான விருப்பத்தினால் தீர்மானிக்கப்பட்டு திட்டமிட்டபடி நடக்கின்றன. காலவெளியில் விபத்துக்களே இல்லை, எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்வதும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. அப்போ நடக்கிற அத்தனை விஷயமும் உங்களால் தான் நீங்கள் நடக்குதுன்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் அறியாமையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய 90% பலன்கள் பார்த்துட்டிங்கன்னா ஏற்கனவே திட்டமிட்டபடி கர்ம வினையின் அடிப்படையில் மட்டுமே நடக்குது. 10% விஷயத்தை மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் திருத்தி அமைக்க முடியும். எல்லா விஷயத்தையும் திருத்தி அமைக்க முடியாது. ஜோதிட சாஸ்திரத்தில் மாற்றக்கூடிய விதி, மாற்ற முடியாத விதின்னு ரெண்டு விதி இருக்குது. இந்த மாற்றக்கூடிய விஷயம் 10% மட்டும்தான், மாற்ற முடியாத விஷயம் 90% இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், வெற்றி, தோல்வி, நல்லது, கெட்டது, கணவன், மனைவி, குழந்தை, எல்லா விஷயம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. எல்லாத்துக்கும் மேலே இப்போ நாங்கள் பேசிகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஷயங்களை மட்டுமே நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். கால விலையில் விபத்துக்களே இல்லை, எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்வதும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. உண்மையாலுமே காலத்துக்கு சரி தவறு கிடையாது, காலத்துக்கு மறதி கிடையாது. காலத்துக்கிட்ட நீங்கள் எந்த விஷயத்தை கொடுக்குறீங்களோ அதே விஷயத்தை இரட்டிப்பாக்கி உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். அதனால தான் நியூட்டன்லால் சொல்லியிருக்கிறாங்க, ஒவ்வொரு வினைக்கும் சம அளவிலான எதிர்வினை உண்டு. அப்போ உண்மையாலுமே இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன நோக்கத்துக்காக எந்த விஷயத்தை நீங்கள் கொடுக்குறீங்களோ அதே விஷயத்தை உங்களுக்கு பிரபஞ்சம் ரெட்டிப்பாக்கி கொடுக்கும். உங்களுக்கு நல்ல நோக்கமாக இருந்து நன்றி உணர்வோட எல்லா உயிர்களும் நம்ம உயிர் தான் நினச்சி நீங்கள் நல்லது செய்ய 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 உங்கள் உயிர் மிக மேன்மையான நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். ஏழரைச்சனை பார்த்து படித்தவங்களிருந்து பாமர மனிதர்கள் வரைக்கும் பயப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காலத்தில் அறத்தின்படி நேர்மையான முறையில் மனிதர்கள் வாழ்ந்ததுனால எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாமல் இருந்தாங்க. இன்றைக்கி எல்லாருமே தப்பான வழியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அவங்களே உணர்றதுனால இந்த ஏழரைச்சனி வரும் பொழுது நம்ம செய்த அத்தனை கர்ம வினையும் இப்போ நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால எல்லாருமே பயப்படுறோம். உண்மையாலுமே ஏழரைச்சனி யாருக்கு கெடுக்கும் யாருக்கு கெடுக்காது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சந்திரன் மனதை குறிக்கக்கூடிய கிரகமாக இருந்து அந்த சந்திரன் பாவ கிரகத்துடைய தொடர்பு இல்லாமல் இருந்துச்சுனாவே உங்களுக்கு எந்த கெடுதலும் கிடையாது. உங்களுக்கு யோக தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா ஏழரை சனியினால எந்த விதமான பாதிப்பும் இருக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, sani peyarchi, ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி இதெல்லாம் உலகத்துக்கே பொதுவானது. அப்போ உலகத்தில் 800 கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா மேச ராசிக்கோ அல்லது மிதுன ராசிக்கோ நாங்கள் ஒரு பலன்கள் சொல்கிறோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி நடக்கும் அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. அப்புறம் எதுக்கு தனி மனித ஜாதகம்? தனி மனித ஜாதகம் இல்லாதவங்களுக்காக மட்டும்தான் இந்த பொது பலன்கள்லாம் அந்த காலத்தில் சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது 800 கோடி மக்களுக்கும் பொதுவான விஷயம். இந்த பொது பலன்களுக்கும் தனி மனித ஜாதகத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்து நடக்குதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது பொது பலன்கள். தனி மனித ஜாதகங்கிறது அப்படி அல்ல. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நாளைக்கு நடக்கக்கூடிய சம்பவத்தை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறது. அப்போ தனி மனித ஜாதகம் மட்டுமே 100% துல்லியமானது. பொது பலன்கள் அப்படிங்கிறது 20-30% மட்டுமே ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பொருந்தி போகும். இந்த பொது பலன்கள் பொதுவான பலன்களாக இருக்கிறதுனால தனி மனித ஜாதகம் இருக்கவங்க முடிஞ்ச வரைக்கும் தனி மனித ஜாதகத்தோடு ஒப்பிட்டு ஒரு காரியத்தை செய்யுங்க. இந்த பொது பலன்களை நம்ம வாழ்க்கையில் எப்படி பொருத்தி பார்த்துக்கிறது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகத்தில் உங்களுக்கு நல்ல யோக தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் மிக மேன்மையாக நல்லபடியாக நடக்கும், கெட்ட விஷயங்கள் குறைச்சி நடக்கும். இதே உங்கள் தனி மனித ஜாதகத்தில் 6 கூடைய 8 கூடைய 12 கூடைய தசை புத்தி நடக்குது அப்படின்னா அப்படிப்பட்ட நபர்களுக்கு அவயோக தசை நடக்கிறதுனால நாங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன் மிகுதியாகவும் நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் குறைச்சி நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போ யோக தசை ஒருத்தருக்கு நடக்கும் பொழுது அங்கே கெட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இதே அவயோக தசை நடக்கும் பொழுது 6 கூடிய 8 கூடிய 12 கூடிய திசைகள் நடக்கும் பொழுது அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறைச்சும் கெட்ட விஷயங்கள் ஜாஸ்தியாக நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. 2024 வருடம் 12 ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலாபலன் நடக்க போகும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வருடக்கோள்களை வச்சு தான் நம்ம கணிக்க போகிறோம். வருடக்கோள்கள்னா என்ன அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, சனி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு சுமார் 2.5 வருஷம் ஆகும். அதே மாதிரி குரு ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஒரு வருட காலம் சுமார் ஆகும். அதே மாதிரி ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் 18 மாதம் 1.5 வருஷம் ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஆகும். இதில் ராகு கேது சனி எங்கே இருக்கோ அதே இடத்துல அதே ராசியில் அப்படியே இருக்கிறதுனால இந்த கிரகங்கள் மாறாமல் இருக்கிறதுனால இதை வச்சு நம்ம பலன் எடுக்க போகிறோம். வருடக்கோள்களில் குரு மட்டும் மேச ராசியிலிருந்து வரக்கூடிய குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, ஆங்கில தேதி மே 1ஆம் தேதி மதியம் சுமார் 12:48 திருக்கணித பஞ்சாங்கப்படி மேச ராசியில் இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் பண்ண போறார். அப்போ இந்த குருவை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்களை முற்பகுதி பலன்கள் நம்ம எடுத்துக்கலாம். மே 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்களை பிற்பகுதி பலன்களும் நம்ம எடுத்துக்கலாம். ஜோதிட சாஸ்திரங்கிறது மிகப்பெரிய ஒரு கடல். எல்லாத்தையும் கரைச்சி குடிச்ச ஜோதிடர்கள் யாருமே கிடையாது. ரெண்டாவது, ஜோதிடர்கள் யாருமே கடவுள் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த எங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். உங்களுக்கு அவயோக தசைகள் நடக்குது அப்படின்னா நல்ல ஜோதிடர்களை கண்டிப்பாக பிரபஞ்சம் சந்திக்கவே விடாது. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒளிவு மறைவு இல்லாமல் பாமர மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது மட்டும்தான் எங்களோட வேலை. அந்த வேலையை தொடர்ச்சியாக செய்கிறதுக்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ச்சி ஆதரவு கொடுக்க கொடுக்க நல்ல விஷயங்களை கண்டிப்பாக அந்த சேனல் மூலிமா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். ரொம்ப நன்றிங்க. பல முறை யோசித்து நிதானமாக செய்யும் ரிஷபராசி என்பவர்களுக்கு 2024ஆம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரிஷபராசிக்கு 2024ஆம் வருடம் இப்படிப்பட்ட நல்ல பலன்கள் அல்லது கெட்ட பலன்கள் நடக்கும்னு பார்த்துடலாங்க. ரிஷபராசிக்கு 12ஆம் இட விரயஸ்தானத்தில் குரு இருக்கிறார். அப்போ என்ன செய்வார்? சுப விரயத்தை பண்ண வைப்பார். சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகளுக்காக சுப விரய செலவு பண்ண வைப்பார். அந்த குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையினால ரிஷப ராசிக்கு நான்காவது வீடா இருக்கக்கூடிய சிம்ம வீட்டை பார்க்கிறார். நான்காம் இடம் தான் படிப்பு ஸ்தானம், குழந்தைகளுடைய கல்வி, குழந்தைகளுடைய ஒழுக்கம். இப்படிப்பட்ட ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் நல்ல கவனத்தை செலுத்தி நல்ல உயர்ந்த மதிப்பெண் எடுப்பாங்க. நான்காம் இடம் தான் தாய் ஸ்தானம். அந்த இடத்த சனி குரு இரண்டு கிரகங்களும் பார்க்கறதுனால தாய்க்கு உடல் ரீதியான சில உபத்திர செலவுகள் வந்தாலும் கூட பரிபூரண குணமாகி சிறப்பான முறையில் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்க போகிறாங்க. நான்காம் இடத்தை குரு பார்க்கறதுனால வீடு மனையால் ஆதாயம், வாகன சுகம் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே குருவுடைய பார்வை ரிஷப ராசிக்கு ஆறாம் இடத்தை கிடைக்குது. ஆறாம் இடம் தான் எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய பாவமாக இருக்கிறதுனால இப்படிப்பட்ட இடத்த குரு பார்க்கறதுனால ரொம்ப நாளாக வழக்குகளை நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகளை பொறுத்த வரைக்கும் உட்காந்து சுமூகமான முறையில் பேசி தீர்த்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்கள் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். குருவுடைய பார்வை ஆறாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால கெடு பலன்களை நல்ல பலன்களாக மாற்றி கொடுப்பார். ஆறாம் இடம் கடன் ஸ்தானமாக இருக்கிறதுனால குரு பார்க்குறார், சுப கடன் வாங்க வைப்பார். அதெல்லாம் சுப செலவுகள் பண்ண வைப்பார். வீடு வாங்குறதுக்காக, வாகனம் வாங்குறதுக்காக, நிலப்புலங்கள் பிடிக்கிறதுக்காக கடனை வாங்கி இதெல்லாம் செய்வீங்க. ஒரு விதத்தில் கடனாக இருந்தாலும் கூட அது சுப செலவாக இருக்கிறதுனால பயப்பட தேவையில்லை. எதிரி, கடன், வம்பு, வழக்கு ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு எதிரியாக இருக்காங்க, நிறைய பிரச்சனை கொடுக்குறாங்க, சங்கடத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னா உட்கார்ந்து பேசி பொது மனுஷர் மூலயமா உங்கள் பிரச்சனையை தீர்த்தக்கூடிய சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி கோர்ட்டு கேஸு, வம்பு, வழக்கு பிரச்சனைக்காக நிறைய அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரும்பகுதி நாட்களை இதுக்காக வீண் விரயம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உட்காந்து பேசி சுமூகமான முறையில் உங்களுக்கு சாதகமாக முடிச்சக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கெல்லாம் அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக முடியும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவுடைய பார்வை 8ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனாலையும் 12ஆம் இடத்துலேயே குரு இருக்கிறதுனாலையும் வெளிநாடு, வெளி மாநிலம், தூர தேச பயணங்கள் போகணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக உங்களோட காரியம் ஜெயமாக முடியும்.
உயர்கல்விக்காக போகணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக வெளிநாடு போய் நல்ல முறையில் படிப்பீங்க. நீட் தேர்வில் பாஸ் பண்ணி மருத்துவத்துறையில் போகணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டில் போய் இந்த மாதிரி கல்வியை கற்கணும்னு நினச்சிங்கன்னா அதற்கான சந்தர்ப்பம் தானாகவே அமையும். எல்லாத்துக்கும் மேலே சனி 10ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறதுனால அரசு துறையில் அரசாங்க வேலைக்காக முயற்சி எடுத்து அதுக்காக படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக போட்டித் தேர்வுகளில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. மேசராசியில் இருக்கக்கூடிய குரு மே 1ஆம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசிக்கே வர்றதுனால உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும், செய்தொழிலில் வெற்றி கிடைக்கும், கூட்டுத்தொழில் மூலிமா ஆதாயம் கிடைக்கும், நண்பர்கள் மூலிமா உதவி கிடைக்கும், பிரிஞ்சிருக்கக்கூடிய உறவினர்கள் உங்களை தேடி வருவாங்க. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு தன்னோட 5ஆம் பார்வையினால் 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை இல்லாத தம்பதியருக்கு மே 1ஆம் தேதிக்கு பிறகு குழந்தை பாக்கியம் நல்லபடியாக கிடைக்கும். புத்திரகாரகன் புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனாலையும் பூர்வீக சொத்துல வில்லங்கங்கள் இருந்தால் அந்த வில்லங்கம் சுமூகமான முறையில் பேசி முடிக்கக்கூடிய ஒரு காலம் மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படுங்க. 5ஆம் இடம் குலதெய்வஸ்தானமாக இருக்கிறதுனால ரொம்ப நாளாக குலதெய்வ கோயிலை எடுத்து கட்ட முடியாமல் நிற்கிது அப்படின்னா நீங்கள் பொறுப்பேற்று நல்ல முறையில் முன்னாடி நின்று கட்டி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. 10ஆம் இடத்துல 9ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சனி 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால 9 10 கூடிய அதிபதிகள் 10ஆம் இடத்துல இருந்தாலோ 9 கூடியவன் 10ஆம் இடத்துல இருந்தாலோ ஆலய திருப்பணியை முன்னாடி நின்று கற்றுக் கொடுப்பீங்க. நல்ல தர்ம காரியங்களை செய்வீங்க, கோயில் திருப்பணி எடுத்து நடத்துவீங்க, தான தர்மங்கள் நிறைய செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இந்த ஆண்டு முழுவதுமே ரிஷப ராசி அன்பர்களுக்கு உண்டு. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு தன்னுடைய 7வது பார்வையினால 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால தாய் தகப்பனுடைய சம்மதத்தோடு காதல் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக மாறி முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச நல்ல மணமகன் மணமகள் அமைஞ்சு வாழ்க்கையில சிறப்பான வாழ்க்கை வாழ போறீங்க. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு தன்னுடைய 7வது பார்வையினால 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால கூட்டு தொழில் மூலியமா ஆதாயம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்துச்சுன்னா மே 1ஆம் தேதிக்கு பிறகு கணவன் மனைவி ஒற்றுமையாக சேர்ந்து வாழ போறீங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்போர்ட் சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மே 1ஆம் தேதிக்கு பிறகு ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு. வாகன தொழில் செய்கிறீங்க, வாகனங்களை வாங்கி வைக்கிறீங்க, உதிரிப்பாங்களை வாங்கி வைக்கிறீங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2024 மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் தொழில் மூலியமா பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். தனகிரகமாக இருக்கக்கூடிய குருவை சனி பார்த்ததுனால ஆரம்ப காலத்தில் பொருளாதார நெருக்கடி தொழிலில் இருந்தாலும் கூட பிற்பகுதியில் பொருளாதார மேன்மை கிடைச்சு படிப்படியாக வாழ்க்கையில் முன்னுக்கு வர போகிறீங்க. 10ஆம் இடத்துல சனி இருக்கு, கெடுதலா அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா சொந்த தொழில் புதுசாக தொடங்க நினைக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் கண்டிப்பாக கொஞ்சம் பிற்பகுதியில் பார்த்து செய்யுங்க, அவசரப்படாதீங்க. ஆனால் அதே நேரத்தில் ரிஷபராசிக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய 10ஆம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய சனி 10ஆம் இடத்துல இருந்தால் அரசு வேலையில் நல்ல உயர்ந்த பதவி உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசியல்வாதியாக இருக்கிறீங்க, உங்களுக்கு உயர்ந்த பதவி தானாக தேடி வரும். மக்களோட செல்வாக்குனால மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் சிறப்பான எதிர்காலம் உண்டு. அப்படிங்கிறதுனால பத்திரிகை துறையில் இருக்கிறீங்க, எழுத்தாளர்களாக இருக்கிறீங்க, பேச்சாளர்களாக இருக்கிறீங்க, பதிப்பு அன்பர்களாக இருக்கிறீங்கன்னா, மக்களுக்கான சேவையில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு உயர்ந்த அங்கீகாரம் மே 1ஆம் தேதிக்கு பிறகு கிடைச்ச வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு போக போகிறீங்க. பெண்கள் விரும்பக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் மிகச்சிறப்பான எதிர்காலம் மே 1ஆம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக உண்டு. வேஸ்ட்டை காசாக்கூடிய தொழில் செய்கிறீங்க, கனிம வளங்களை தொழிலாக செய்கிறீங்க, பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய், பெனாயில், குடிக்கக்கூடாத திரவத்தை தொழிலாக செய்கிறீங்க அப்படின்னா இப்படிப்பட்ட நபர்களுக்கும் வரக்கூடிய மே 1ஆம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக உங்கள் தொழில் மூலியமா நல்ல ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி குருவுடைய பார்வை தன்னுடைய 9வது பார்வையினால 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால தகப்பனுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கிறது, குழந்தைகள்னால தாய் தகப்பனுக்கு நற்பெயர் கிடைக்கிறது, இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகச்சிறப்பான காலமாக தான் 2024ஆம் வருடம் இருக்க போகுது. ரிஷபராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு குரு போல செயல்படக்கூடிய அம்சம் இருக்கிறதுனால எப்பயுமே அந்த பாவ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் உபஜயஸ்தானமாக இருக்கக்கூடிய 3, 6, 10, 11 இருந்தால் மிக மேன்மையாக நல்ல பலன் மட்டுமே கொடுக்க போகுதுன்னு அர்த்தங்க. அப்போ ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்துல பாவியாக இருக்கக்கூடிய சனி இருக்கிறாரு, 11ஆம் இடத்துல ராகு குரு போல செயல்படுவார். அப்போ எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால தீராத கடனை நல்ல முறையில் கட்டி தீர்க்க போறீங்க. வராத கடன் நிலுவையில் இருந்துச்சுன்னா உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. எதுவாக இருந்தாலும் சரி, மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகுதான் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால முற்பகுதியில் பொருளாதார மந்த நிலை இருந்தாலும் கூட பிற்பகுதியில் உங்களுக்கு மிகச்சிறப்பான எதிர்காலம் ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு. அப்படிங்கிறதுனால 2024ஆம் வருடம் முழுவதுமே மிகச்சிறப்பான வாழ்க்கையை மட்டுமே ரிஷபராசி அன்பர்கள் அனுபவிக்க போறீங்க. ரிஷபராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் மே 1ஆம் தேதிக்கு பிறகு குருவுடைய பார்வை வாங்குறதுனால நல்ல முறையில் ஆன்மீக அறக்காரியங்களை முன்னாடி நின்று செய்ய போறீங்க. விஞ்ஞான சம்பந்தப்பட்ட அறிவியல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மிகச்சிறப்பான எதிர்காலம் இருக்கிறதுனால அந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் சில சாதனைகள் மூலியமா மக்களோட மனசுல இடம் பிடிச்சி மிகப்பெரிய உயரத்துக்கு போக போறீங்க. பொதுவாகவே 2024 ரிஷபராசி அன்பர்களுக்கு மிக மேன்மையான நல்ல சுபிட்சமான பொருளாதார மேன்மை இருக்கக்கூடிய அற்புதம் ஆண்டாக இருக்கிறதுனால நல்ல சிறப்பான வாழ்க்கையை தான் வாழ போறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க. உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சொல்லக்கூடிய அத்தனை விஷயமும் தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருந்தால் மிக மேன்மையான நல்ல பலன்கள் மட்டுமே அனுபவிப்பீங்க.
இதே உங்கள் தனி மனித ஜாதகம் சரியில்லை அப்படின்னா நாங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன் மிகுதியாக நடக்குங்க. இது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதுங்க. எல்லாத்துக்கும் மேலே எல்லாரும் வாகனத்தை வாங்கி அனுபவிச்சிட முடியாது. வாகன யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் தான் வாகனத்தையே வாங்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கார் அல்லது பைக் வாங்க போகிறீங்க, நீங்கள் வாங்கக்கூடிய காரு அத்தியாவசிய தேவைக்கான காரா, சொகுசு காரா, ஆடம்பர காரா, விலை உயர்ந்த காரா, எல்லாத்துக்கும் மேலே தொழில் செய்கிறதுக்காக வாகனம் எடுக்கிறீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் இந்த வீடியோவை பாருங்கள். அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடத்தை நம்பலாமா, 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஏன் அலையிறாங்க, ஜோதிடம் உண்மையா பொய்யா, இப்படிலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களோட ஆதரவு இருக்க வரைக்கும் தொடர்ச்சியாக நல்ல பதிவில் போட்டுகிட்டே இருப்போம். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.